ஸ்ருதி ஹாசன் பேசும்போது என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் சினிமாவுக்கு வந்து 10 வருடங்கள் ஆகுது. நடிகையான புதுசுல படங்கள் சரியா ஓடாம தோல்வி அடைந்ததால ராசி இல்லாத நடிகைன்னு முத்திரை குத்திட்டாங்க. 3 வருஷங்கள் கஷ்டப்பட்டேன். அப்போ தெலுங்கு நடிகர் பவன் கல்யாண் தன்னுடைய கபர் சிங் படத்துல தைரியமா என்ன நடிக்க வச்சாரு. அந்த படம் வெற்றிகரமா ஓடியதால என்னுடைய வாழ்க்கையே மாறிச்சு. இப்போ tamil, தெலுங்கு, ஹிந்தின்னு ஓய்வு இல்லாம நடிச்சிட்டு வரேன். என்னுடைய அப்பா கமல்ஹாசனுடன் சபாஷ் நாயுடு படத்தையும் நடிக்கிறேன். அவர் கூட நடிக்கிறது ஈஸியானது இல்ல. ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிற எல்லாருமே தன்னை மாதிரி உழைக்கணும்னு எதிர்பார்ப்பாரு. எனக்கு அவர் கூட நடிக்கிறதுக்கு பயமா இருந்துச்சு. ஆனா வேலை செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவருடைய வேகம் என்னையும் தொற்றிக்கிட்டு. என்னோட அப்பா உறுதியானவர். அவர் சில மாதங்களுக்கு முன்னாடி வீட்டுல தவறி விழுந்ததால கால் முறிவு ஏற்பட்டுச்சு. அந்த விபத்து பாதிப்புல இருந்து மீண்டு வர 1 வருஷம் ஆகும்னு நினைச்சேன். ஆனா மன உறுதி மூலமா சீக்கிரமாவே குணமடைஞ்சிட்டாங்க. வேற யாருக்காவது இதே மாதிரி விபத்து ஏற்பட்டிருந்துச்சுன்னா இவ்வளவு சீக்கிரம் குணமடைஞ்சிருக்க முடியாது. அப்பா ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை சாதிக்காம விட மாட்டாங்க. சீக்கிரமே நாங்க சபாஷ் நாயுடு படப்பிடிப்பை மீண்டும் தொடங்கி அதில் நடிக்க இருக்கிறோம். என்னோட அப்பாவின் அம்மா பெயரான ராஜலட்சுமிங்கிறது தான் என்னுடைய உண்மையான பெயரு. எனக்கு இசை மீது இருந்த ஆர்வத்தால ஸ்ருதின்னு அழைச்சாங்க. அதுக்கப்புறமா அதுவே என்னுடைய பெயரா நினைச்சிருச்சு. எதிர்காலத்துல நிறைய இசை ஆல்பங்களை உருவாக்குவேன். நடிகை ஆனதுக்கு அப்புறமா ஷூட்டிங், ஸ்டார் ஹோட்டல், டிராவல்னு என்னுடைய வாழ்க்கை கழிஞ்சிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் பேசின ஸ்ருதி தனக்கு குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்கிறதாவும் குழந்தை பெறுவதற்காக திருமணம் செஞ்சுக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.